ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி,
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, என்னுடைய பர்த்டே விஷஸ் சாயப்பாவே நேரடியாக சொன்ன மாதிரி ஒரு ஃபீல். இந்த செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதியில இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வாழ்த்தக்கூடிய ஒவ்வொரு வாழ்த்து செய்தியும் அன்பேசாய் குடும்பத்துக்கு முழுவதுமா பயனுள்ளதா இருக்குது. உறவுகள் இல்லாம எந்த மனுஷனும் இல்லை. இன்னைக்கு உறவுகளை சொன்னாவே மனுஷன் ஓடி போறான். ஆனா கடவுள் அமைச்சு கொடுத்த உறவு அப்படின்றது கற்பனைக்கு எட்ட முடியாத ஒரு சந்தோஷத்தையும் கற்பனைக்கு எட்ட முடியாத ஒரு நம்பிக்கையையும் இங்க கொடுத்துருக்குது, ஏன் விதைச்சிருக்குது. இந்த 2-3 நாளாக நீங்கள் கொடுக்கக்கூடிய உற்சாகம் கடவுளை என்ன ஊக்கப்படுத்துகிற மாதிரியும், கடவுள் என்ன அடுத்த ஸ்டெப்புக்கு அடியெடுத்து வைக்கிறது போலவும் நான் 100% நான் ஃபீல் பண்ணுறேன். அதாவது சந்தோஷ் 1.0, சந்தோஷ் 2.0 அண்டு சந்தோஷ் 3.0 அப்படின்னு ஒரு மூணாக நான் பிரிச்சிருக்கேன். அது இந்த 2025 இருந்து 2035 அடுத்த 10 வருஷம். ஏன்னா ஒவ்வொன்றும் 10 10 வருஷங்கள் ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அப்போது 2025 இது ஒரு தொடக்கமாக நான் பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை என்கிட்ட கொடுக்குறீங்க, வாழ்த்துக்கள் மூலமாகவும் சில நல்ல விஷயங்கள் மூலமாகவும்.
இங்க நல்லது சொல்வதற்கு ஒருவரும் இல்லை, எதிர்மறை எண்ணங்கள் பேசுவதற்கு தான் பல பேர். எதிர்மறை எண்ணங்கள்ல இருந்து விலகி இருக்கணும் அப்படின்னா அன்பே சாய் அப்படின்ற ஒரு பதிவை ஆழமா கேட்டா போதும் அப்படின்னு ஒரு சாய்ராம் சொல்லும்போது உடம்பு உண்மையிலே எனக்கு மெய் சிலிர்த்துச்சு. ஏன்னா சாயப்பா எனக்கு எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை, ஒரு வேலையை ஒதுக்கி இருக்காரு, அதை நீ இன்னமும் சிறப்பா செயல்படுத்து. என்னென்ன விஷயத்தை எல்லாத்தையும் நீ அன்பே சாய் குடும்பத்தில் சொல்றியோ அதை நீயும் முழுமையா செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த பிறந்தநாள் அதுவுமா எனக்கு கொடுத்துருக்காரு. அதனால எத்தனையோ மனுஷங்கள் வாழ்க்கையில ஒரு நல்ல செய்திக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நல்ல செய்தியை அன்பேசாய் குடும்பத்தில் என்னுடைய பேச்சுக்கள் மூலமாகவும் உங்களுடைய கமெண்ட்கள் மூலமாகவும் இங்கே வெளிப்படுது. என்னுடைய பேச்சுக்களை தாண்டி நீங்க கொடுக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்குது. நிறைய சாய்ராம் நீங்கள் கொடுக்குற அந்த கமெண்ட்டை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி தன்னுடைய ஃபோல்டர்ஸில் கேலரியில் போயிட்டு ஒரு ஃபோல்டரை கிரியேட் பண்ணி அதில் அன்பேசாய் உறவுகள் அப்படின்னு சொல்லி நான் முக்கியமான கமெண்ட்ஸை எல்லாத்தையும் அதில் நான் சேவ் பண்ணி எப்பப்பெல்லாம் என் மனசு கஷ்டப்படுதோ காயப்படுதோ அப்போ எல்லாம் அதை நான் பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்து, ஒரு ஸ்ட்ராங்கு, நீ பலமானவன், நீ பலகீனமானவன் இல்லை அப்படின்ற ஒரு கருத்தை எனக்கு கடவுளே சொல்ற மாதிரி இருக்குதுன்னா அப்படின்னு. அப்போ எங்க நல்ல செய்திகள் இருக்குது அப்படின்னா நம்ம அன்பேசாய் குடும்பத்துல நல்ல செய்திகளும் அறிவுபூர்வமான செய்திகளும் எதை செய்யணுன்ற ஒரு வேகமும் எதை செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு புத்தியையும் இங்க கடவுள் நமக்கு இந்த பதிவுகள் மூலமா கொடுத்துருக்கார். நான் உங்ககிட்ட சொல்றது ஒன்னே ஒன்று தான், எதையுமே நான் எழுதி படிக்கிறது இல்லை, பாயிண்ட் பண்ணி படிக்கிறதும் இல்லை. ஒரு ஆடியோவை முழுசா நான் பேசி அதுக்கப்புறம் அந்த ஆடியோவில் என்ன சொல்லியிருக்கணும் அதை ஹைலைட் பண்ணி நான் இன்ட்ரோவாக கொடுக்குறேன்.
அப்போ இது எங்க இருந்து இந்த மெசேஜஸ் வருது அப்படின்னு நான் நினைக்கும் போது அது என்னிடம் இருந்து இல்லை, அது கடவுளிடம் இருந்து வந்து அது என்ன மாதிரி ஆட்கள் சம்பந்தப்பட்ட சில பெயின்ஸ் இருந்துச்சுன்னா அது அதனோட கனெக்ட் பண்ணி அது உங்களுக்கு வெளிப்படுது. அப்போ உங்களுக்கு சில விஷயங்களை சொல்லும்போது அது உங்க மனசுக்கும் உங்க புத்திக்கும் ஒரு புரிதலையும் ஒரு தெளிவையும் ஏற்படுத்தி ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கு அடித்தளத்தை அது அமைச்சு கொடுக்குது. ஒவ்வொரு ஆன்மாக்களும் ரொம்ப பழுதடைந்து பாழ்பட்டு இருக்குது. அதை சுத்தம் பண்றது தான் நம்மளுடைய முதல் நோக்கமாக இருக்கணும். அது எந்த அளவுக்கு சுத்தம் பண்றோமோ அந்த அளவுக்கு அது வாழ்க்கையில உயர்ந்த தன்மையை அது கொடுக்குது. நாம அன்னதானம் செய்யும் போதோ இல்லை இல்லாதவர்களுக்கு தேடி சென்று உதவிகள் வழங்கும் போதோ நம்ம ஆன்மாக்கள்ல இருக்கக்கூடிய அழுக்குகளும் சுத்தமாகுது. சுத்தமாக்கப்பட்ட ஆன்மா நம்ம வாழ்க்கையை சுத்தப்படுத்துது. இதயத்துல இருக்கக்கூடிய பேராசை, கோபம், காமம் அத்தனையுமே அந்த அழுக்க, அதனால ஏற்பட்ட அழுக்க அது நல்ல எண்ணங்களை சொல்வதன் மூலமா, செய்வதன் மூலமா, நினைப்பதன் மூலமா அந்த பணியை அது செய்யுது. அப்போ ஒரு மனுஷனுக்கு என்ன தேவை, என்ன தேவையில்லை, இந்த ரெண்டே ரெண்டு விஷயங்கள் புரிஞ்சுக்கிட்டா, இந்த ரெண்டுல ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டா கூட அவன் உயரத்துல பறப்பா, வானத்துல கொடி கட்டுவா. அந்த கொடியை யாராலையும் அழிக்கவே முடியாது. ஒரு ஸ்டேஜுக்கு மேல நாம தூரம் போயிட்டா யாரால பிடிக்க முடியும்? அண்ணாந்து பார்க்கிறவங்க அண்ணாந்து மட்டும்தான் பார்க்க முடியும். அவங்க நம்மளை எந்த இடத்துலையும் நம்மளை கீழே இறக்கவோ அசைச்சு பார்க்கவோ ஏன் நம்மளுடைய நிழலை கூட மிதிக்கவோ அவர்களால் முடியாது. இதெல்லாம் கடவுள் நம்மளை உயரத்துல வச்சு அழகு பார்க்கிறாருன்னு சொல்றேன்ல, அந்த இடத்துல இது எல்லாமே ஆரம்பமாகுது. நீங்க மனப்பூர்வமா ஒருத்தவங்களை வாழ்த்தும் போது உங்க குடும்பமும் வாழுது. நீங்க மனப்பூர்வமா ஒருத்தவங்களை சாபம் கொடுக்கும்போது உங்க குடும்பமும் அதுக்கு விலையை கொடுக்குது.
வாழ்க வளமுடன். இந்த இவங்களுடைய விஷயத்தை நீங்கள் கேள்விப்பட்ட அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ நிறைய பேரோட வீட்டில் வாழ்க வளமுடன் அப்படின்ற போர்டு வச்சுருக்காங்க. இன்னமும் சில பேர் வந்து ஃபோன் பண்ணும்போது வாழ்க வளமுடன் அப்போ சொல்லும்போது நான் உங்களை சொல்கிறேன். அப்போ நான் சொல்லும் போதும் எனக்கு அந்த வைப் இருக்கு. நான் உங்களுக்கு சொல்லும்போது திருப்பி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? வாழ்க வளமுடன் சொல்கிறீங்களா இல்லையா? அந்த வைப்பு மாதிரி தான் இங்கே சாய்ராம் சொல்லும் போதும் நீங்கள் திருப்பி சாய்ராம் சொல்லும் போதும் நம்ம மனசில் ஒரு அதிர்வலைகள், ஒரு அதிர்வலைகள் நம்ம மனசுல எந்த மாதிரி அதிர்வலைகள் வருதுன்றது தான் முக்கியம். அந்த அதிர்வலைகள் என்ன செய்யுதுன்றது முக்கியம். ஒரு பாசிட்டிவான அதிர்வலைகள், கடவுளுடைய பெயரை உச்சரிக்கிறது, எந்த ஒரு வேலை செஞ்சாலும் கடவுளை வணங்கி அதற்கப்புறமா செய்கிறது, வீட்டை விட்டு கிளம்பும்போது கடவுள்கிட்ட போயிட்டு வரேன்னு சொல்றது, ஒரு இடத்துல ரீச் ஆகும்போது கடவுள்கிட்ட வந்துட்டேன்னு சொல்றது, அங்க இருந்து புறப்படும் போது கிளம்புறேன்னு சொல்றது, இது எல்லாமே ஒரு நல்ல வைப்ரேஷன். அப்போ நீங்க வெளியில போகும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை அது குறைக்கும், வெளியில இருக்கக்கூடிய தோல்விகளை அது குறைக்கும், வெளியில ஏற்படக்கூடிய அவமானத்தை அது குறைக்கும். இங்க எத்தனையோ பேருக்கு நம்ம சொல்லியிருக்கோம், கடனை பத்தி பயப்படாதீங்க, கடன்காரங்க வீட்டுக்கு நீங்க போய் பேசுங்கன்னு. கடன்காரவங்க வீட்டுக்கு போய் பேசுனவங்களோட வாழ்க்கை என்ன ஆச்சு அப்படின்றதையும் நாம நிறைய பதிவில் சொல்லியிருக்கோம். என்ன ஆச்சு தெரியுமா? கடன்கள் தீர்க்கப்பட்டது, கடன்கள் குறைக்கப்பட்டது. 1.25 லட்சம் ரூபாய் ஒரு சாய்ராமுக்கு கடன். நான் கடன்காரவங்க கிட்ட நேராக போய் பேசுங்கன்னு சொல்லும்போது அவங்க எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, தம்பி அவர் என் வீட்டுக்கு வரும்போதே என் ஈர கொலை நடுங்குது, நேரடியாக பேசுனா என்ன ஆகும், எனக்கு கொஞ்சம் பதில் சொல்லுங்க, வேற ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு. நான் சொன்னது ஒன்றே ஒன்று தான், ஒரே வழி தான் இருக்கு, அது இந்த வழி தான், கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்கப்பா, எனக்கு இப்போ வரைக்கும் பதட்டமாக இருக்குது அப்படின்னாங்க. ஆமாம், ஒரு விஷயத்தை செயல்படுத்துறத முன்னாடி வரைக்கும் அதை நினச்சி பயம் இருக்கும். ஆனால் ஒரு அடி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அதன் மூலமாக வரக்கூடிய கஷ்டம் குறைவு. அப்போ நீங்கள் ஆரம்பிக்கிற இடத்துலையே இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு இருக்கக்கூடிய பயத்தை விட, அதில் இருக்கக்கூடிய துன்பத்தை விட, ஒரு அடி எடுத்து வைக்கும்போது இருக்கக்கூடிய துன்பமோ கஷ்டமோ அதில் பாதியாக குறையும். நீங்கள் தைரியமாக போங்க.
அவர் வந்து மனுஷன்தானே, அவருக்கு ஃபேமிலி இருக்குல்ல. நீங்கள் ஒரு சிங்கத்து கூடயோ ஒரு முதலை கூடயோ இல்லை ஒரு மதம் பிடிச்ச யானை கூடயோ நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துறீங்களா? இல்லை. நீங்களும் சரி, இன்னும் 2 பேரை கூட்டிட்டு போங்க. அவங்க கிட்ட முதல்ல உங்க விஷயத்த சொல்லுங்க. உங்க கடன்காரர் மோசமானவர், அயோக்கியா அப்படின்லாம் சொல்லாதீங்க. அவர் பாவம், அவர்கிட்ட நான் கொடுத்துருக்கேன், அவர் திருப்பி கொடுக்கணும், நான் திருப்பி கொடுப்பேன், அதனால என் கூட வந்து நில்லு அப்படின்னு மட்டும் சொல்லுங்க. யாரையும் உங்களுக்காக ஜாமீன் போடணும் அப்படின்னு சொல்லாதீங்க. இதை நீங்க பண்ணுங்க அப்படின்னு. அதே மாதிரி போனாங்க, அதே மாதிரி செஞ்சாங்க. அங்கே கொஞ்சம் அர்ச்சனை விழுந்துச்சு, திட்டுனாங்க. திட்டும்போது அந்த கடன் கொடுத்தவருடைய மனைவி வெளியில வந்து அவங்க தான் கொடுக்குறேன்னு சொல்றாங்கல்ல, கொடுக்குறவங்க எங்கேயாவது நேராக வருவாங்களா? எதுக்கு அந்த அம்மாவை இப்படி திட்டுறீங்க நீங்க? அந்த அம்மாவுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன், அம்மா நீங்கள் கொடுங்கம்மா, நீங்கள் கொடுக்கலன்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு வார்த்தை அந்த கடன்கார, அந்த கடன் கொடுத்தவரோட மனைவி எனக்கு அதை சொல்லும்போது அப்பதான் தெரிஞ்சுது, நாம் எந்த ஒரு விஷயத்த கடவுள் மேலே நம்பிக்கையை வச்சுக்கிட்டு செயல்படுறோமோ அது அப்படியே நடக்கும். அதுக்கப்புறம் எவ்வளோ கொடுக்க முடியும்னு சொல்லி கேட்கும்போது இவங்க தயங்காமல் சொன்னாங்க, என்னால் இவ்வளோ ரூபாய் தான் கொடுக்க முடியும். அதுக்கும் அந்த கடன்காரர் ஒத்துக்கலை. அதுக்கும் அந்த கடன்காரரோட மனைவி தான் அவங்க அவ்வளோதான், அம்மா கரெக்டாக கொடுத்துருவீங்கல்ல? கொடுத்துருவேன். சரி நீங்கள் போ. இப்போ என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? அவங்க கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்கல்ல, அவங்க கொடுப்பாங்க, விடுங்க. அவங்களோட பாவம் நம்ம குடும்பத்துக்கு வந்துடக்கூடாது. அங்கே தான் தலைவர் நிற்கிறார். யாரு? சாயப்பா நிற்கிறார். அப்போ அந்த குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது. பிரச்சனை இல்லாத குடும்பன்றது எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் இந்த அம்மா கொடுக்க ஒவ்வொரு மாதமும் வீட்டுக்கு 10ஆம் தேதி டியூ டே இவங்க சொல்கிறாங்க, 10ஆம் தேதி கொடுக்குறேன்னா 7ஆம் தேதி 8ஆம் தேதியெல்லாம் நேராக அவங்க வீட்டில் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்றாங்க. இப்போது அந்த கடன்காரரோட மனைவி இவங்க அவங்க வந்து இவங்க கிட்ட க்ளோஸ் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வீட்டில் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்குது, காசு மட்டும்தான் இருக்கே தவிர மீதி எதுவுமே அந்த வீட்டில் இல்லை. அவங்களோட குழந்தைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு டிசீஸ், அதை வந்து க்யூர் பண்ண முடியல. அப்போ வந்து அந்த அம்மா நம்ம சாய்ராம் கிட்ட அழுதுருக்காங்க, என்ன பாவம் பண்ணணும், இந்த வட்டிக்கு இந்த மனுஷனை விடக்கூடாது விடக்கூடாதுன்னு சொன்னால் உங்களை மாதிரி நல்ல உள்ளங்களை காயப்படுத்தி வரக்கூடிய அழுக என்னுடைய குடும்பத்தையே நாசம் பண்ணுது அப்படின்னு சொல்லும்போது அப்போ கடவுள் அந்த அம்மா சொல்றாங்க, எங்கேயுமே இல்லைங்க. எனக்கு இப்போ உடம்பு புல்லரிக்குது, கண்ணு கலங்குது. ஆக்சுவலி என்னன்னா அந்த வழியை நான் அனுபவித்தேன். அதே மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க சொன்னாங்க. எனக்கு பக்கத்திலேயே சாயப்பா இருக்கிற மாதிரி இருந்தது. நான் இன்னொரு சேர் இருக்குது, அந்த சேரில் சாயப்பா என் கூட இருந்து ஒரு கருணையோடு என்னை பார்த்தாரு. அப்போ என் கண்ணில் இருந்து கண்ணீர் மேலே கண்ணீர் வந்துச்சு. அப்போ அந்த அம்மா கேட்டாங்களா, அங்கே யார் உட்காந்துருக்காங்க அப்படின்னு. என்னோட தெய்வம் உட்கார்ந்துருக்குது அப்படின்னு. யார் உங்க தெய்வம்? சாயப்பா. ஓ, நீங்க சாயப்பாவுடைய டிவோட்டியா? நிறைய பேர் சொல்றாங்க சாயப்பாவை வணங்குனா எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு. நீங்க அந்த சோஃபால யாருமே இல்லை, உங்க கண்ணுக்கு மட்டும் ஒரு காட்சி தராரா? அப்ப என்னுடைய குழந்தையோட பிரச்சனைய தீர்த்துருவாரா அப்படின்னும் போது கண்டிப்பா தீர்ப்பாரு. உண்மையோட நம்பிக்கையோட இருங்க. உங்க நல்ல எண்ணத்தின் அடிப்படையில கண்டிப்பா உங்க குழந்தையோட பிரச்சனை தீரும் அப்படின்னு நான் சொன்னேன் தம்பி அப்படின்னாங்க. எப்போ சொல்றாங்க, எப்போ பண்ணாங்க அப்படின்னா கொஞ்சம் ரீசெண்டான டேஸ்ல. அப்போ எல்லா விஷயத்தையும் கடவுள் பார்க்கிறார். நம்ம அடிக்கடி சொல்றோம் இல்ல, உங்க சந்தோஷத்துல அவர் இருக்காரு, உங்க துன்பத்துல அவர் இருக்கிறாரு. துன்பப்படும் போது அவர் கண்ணு கலங்குதுன்னா அவர் அந்த துன்பத்தை கொடுப்பதற்கு காரணம் இந்த இடத்துல அவர் அந்த துன்பத்தை அனுமதிச்சு தான் ஆகணுன்ற ஒரு நீதி, ஒரு நியாயம் அங்க இருக்கிறதால. என்னோட அப்பா இருக்காரு, ஸ்கூல்ல வந்து என்னை அடிக்கிறாங்க. அப்போ என்னோட அப்பாவால் தடுக்க முடியல. ஏன் அப்படின்னா நான் படிக்கலை, இல்லை ஒழுக்கம் இல்லாத வேலையை நான் செஞ்சேன். இப்போ நான் திருந்தணும்னு நினைக்கும் போது என்னோட அப்பா இருக்கிறாரு, ஆனால் இந்த வலி இந்த அடி எனக்கு தேவை அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுடைய கஷ்டங்கள் பறந்துடும். ரெண்டாவது, நம்ம இன்னமும் சிறப்பான மனுஷனா வாழ்ந்துடுவோம். நமக்கு இப்படி நடந்துடுச்சேன்னு நினைக்கிறத தாண்டி நடந்ததை ஏத்துக்கலாம் அப்படின்ற நினைப்பு உங்களுக்கு வந்துடுச்சுனாவே உங்க வாழ்க்கையில இனி வசந்த காலம் மட்டும்தான் பொறுக்கும். இதையெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அவர் உங்களுக்கு கொடுக்கிறாரு, எப்படிப்பட்ட வாழ்க்கையை உங்களுக்கு கொடுத்து சந்தோஷப்படுத்தி இந்த ஜென்மத்தை அவர் முடிப்பாரு, அடுத்த ஜென்மத்தோட தொடக்கம் எப்படிப்பட்டதா இருக்கும், இதை எல்லாத்தையும் நம்ம மனக்கண் முன்னாடி நம்ம நிறுத்தலாம். ஒரே ஒரு விஷயம், நீங்க நீங்களா இருங்க, நீங்க கடவுளுடைய குழந்தையா இருங்க. மற்றவர்களுக்காக போட்டி போட்டுக்கிட்டு அவர் அப்படி பண்ணா அதை விட நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லாதீங்க. மற்றவங்க உங்களுக்கு தீமையை கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு நன்மையை செய்யுங்க. தேள் இருக்கே தேள், அது கொட்டுறது, அதனுடைய தன்மை அப்படிப்பட்டது. அப்போ தேளை நான் குறை சொல்ல மாட்டேன். அப்போ கடவுள் தான் காரணம். அப்போ கடவுள் எந்த ஒரு விஷயத்துக்காகவோ தான், ஒரு தேவைக்காக தான் அந்த தேளையும் அந்த பாம்பையும் படைச்சார். அதே போலதான் இன்னைக்கு ஒரு துன்பம் நமக்கு வருதுன்னா அதே ஒரு காரணத்துக்காக தான் அந்த துன்பத்தை கொடுத்தாரு. ஆக மொத்தம் நம்ம சரியான முறையில தான் டிராவல் பண்றோம் அப்படின்னா அது எல்லாத்துக்குமே நல்லதா மாறிடும். இல்லை துன்பம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, இந்த துன்பத்துல இருந்து மீள முடியல அப்படின்னு நாம நினைச்சா அந்த துன்பத்தில இருந்து மீள முடியாது. மனசு என்ன நினைக்குதோ அதை வெற்றிகரமா செஞ்சு முடிக்குது. அப்போ மனசை என்ன நினைக்க வைக்கணும் அப்படின்றத யாரு முடிவு பண்ணணும் அப்படின்னா எக்ஸாக்ட்லி நீங்க தான் முடிவு பண்ணணும். நான் வெற்றி அடைய வைக்கணும் அப்படின்னா அந்த சைடு திரும்பி பார்க்குற மனசை இந்த சைடு திரும்பி பார்க்க வச்சிட்டீங்கன்னா நீங்க வெற்றியாளனா மாறிடுவீங்க. சொல்லுவாங்கல்ல, குரு பார்வை கோடி நன்மையை பயக்கும். ஆனா அன்பே சாயிலா இருக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? மனசு பார்க்கக்கூடிய பார்வை கோடி நன்மைகளை கொடுக்கும். குரு தான் உங்க மனசு, உங்க மனசு தான் குரு, நீங்க தான் கடவுள், கடவுள் தான் நீங்க. ரைட்டா? இதை தாண்டின எந்த தத்துவத்தையும் நம்பாதீங்க. உங்களால முடியும் அப்படின்றத நம்புங்க. அது சிறு சிறு முயற்சியின் மூலமாக தான் பெரிய வெற்றியை அடைய முடியும்னு நம்புங்க. ஆக மொத்தம் உங்களால் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதை மட்டும் செய்ய ஆரம்பிங்க. முடியாத ஒரு விஷயத்த உடனே செஞ்சு அது மூக்கடிப்படுறதுக்கு முடியுன்ற விஷயத்த இனிதே ஆரம்பிங்க. அந்த முடிஞ்ச விஷயத்துக்காக கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. உங்க மனசு உங்க ஆன்மா கிட்ட பேசுங்க. நல்ல வேலை நீ செஞ்சிருக்க, சிறப்பா இந்த விஷயத்த செஞ்சிருக்க, அழகா இந்த விஷயத்த செஞ்சிருக்க அப்படின்னு உங்க மனசுக்கு ஒரு பாடத்தை எடுத்து கொடுங்க. அப்போ எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருக்கிற மனசு உங்களை நோக்கி பார்க்கும். அதாவது இது வரைக்கும் எவனோ 10 பேர் திட்டுனா அவனையே நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். போறவன் வரவன் நின்னவன் நிற்காதவன் நடந்தவன் ஓடுனவன் தெரிஞ்சவன் தெரியாதவன் அத்தனை பேரும் ஒரு மோசமான வார்த்தைகளால் நம்மளை திட்டுனான். அப்போ எதிரில் ஒருத்தன் அவன் நல்லவன், நீ வல்லவன், நீ அன்பானவன் அப்படின்னு சொல்லும்போது அந்த 10 பேரை பார்த்துக்கிட்டு இருக்கிறவன் திடீர்னு எங்கடா நமக்காக ஒரு குரல் கேட்குது அப்படின்னு திரும்பி பார்க்கறான். திரும்பி பார்த்து சந்தோஷப்படுறான். சந்தோஷப்பட்ட உடனே என்னன்னு அவன் கேட்குறான். அதுக்கு அவன் சொல்கிறான், நீ எவ்வளோ நல்லவன் தெரியுமா, நீ எவ்வளவுக்கு எவ்வளோ திறமையானவன் தெரியுமா, உன்னால் இந்த விஷயம்லாம் முடியும் அப்படின்னு. அப்போ அந்த விஷயத்தை நாம் சொல்லுறோம். அப்போ இன்னொருத்தன் பாராட்டுறான். அப்போ ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ஒருத்தன் சொல்கிறான், அதையும் நம்ம செய்கிறோம். இப்போ 10 பேர் திட்டுனவன் அதோட நிற்கிறான். இங்கே ஒருத்தன் பாராட்டுறவனுடைய இது ப்ளஸ் ஆகலை, மல்டிப்ளை ஆகுது. 10 × 10 எவ்வளோ? 100. 10 + 10 20. அப்போது உனக்கு கூடுதல் இல்லை, பெருக்குதல் ஜாஸ்தியாகுது. அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் எனக்கு கிடைச்சிது. அந்த 10 பேர் திட்டினவங்களை தாண்டி 11வதா வரல. அந்த ஒருத்தவங்க பாராட்டினாங்களே, அது இன்னைக்கு உங்களுடைய ஆன்மாக்கள் தான். நீங்கள் எனக்கு கொடுத்த அந்த விஷஸ் தான். நீங்கள் நல்லா இருக்கணும் என் தம்பி, என் அண்ணன், என் மகன். இந்த 3 கேட்டகரியில் தான் நான் வச்சுருக்கேங்க. இதில் மகன் அப்படின்ற கேட்டகரி, அண்ணான்ற கேட்டகரி, தம்பின்ற கேட்டகரி என்னால் மறக்கவே முடியாது. என்னுடைய உயிர், என் ரத்தம், என் சதை, என் மனசு யார்? நீங்கள் தான். ஏதோ இந்த பஞ்சு டைலாக்ஸு இது அப்படி நான் என்னால் வரல, ஒரு உணர்வு பூர்வமாக இங்கேருந்து வருது. ஏன்னா இந்த வார்த்தை சொல்லும் போதே என் கண்ணு கலங்குது. ஸோ என் கண்ணு கலங்கும் போது உங்கள் கண்ணும் கலங்கும். உங்கள் கண்ணு கலங்குச்சுன்னா நான் சொன்னது உண்மை. உங்கள் கண்ணு கலங்கலை அடப்பா அப்படின்னா நான் சொல்கிறது ஜஸ்ட் பஞ்ச், அவ்வளோதான். ஒரு எமோஷனல் கனெக்டிவிட்டி. நான் எமோஷனல் கனெக்டிவிட்டி is a முட்டாள்தனம்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய எமோஷனல் கனெக்டிவிட்டி கடவுள் சம்மந்தப்பட்டது. கடவுள் கொடுத்த உறவுகள் தான் என் கூட இருக்காங்க. அந்த உறவுகள் கொடுக்கக்கூடிய சந்தோஷம் என்னை மெய்சிலிருக்க வைக்குது. என்னை இன்னமும் நிறைய அன்பேசாய் குடும்பத்துக்கு செய்யணும். மனதளவில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, மனதளவில். பொருளளவில் செஞ்சுட்டா அந்த பொருளுக்கு இருக்கக்கூடிய வேல்யூ தான் ரீச் ஆகும். ஆனால் மனதளவில் செஞ்சால் அது அதை விட பெருசு. அந்த உயர்ந்த ஒரு வழியை எனக்கு கொடுத்துருக்காரு. அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன் உங்ககிட்ட, பொருளாதான் உதவி செய்யணும் அப்படின்ற அவசியம் இல்லை. மனதால் உதவிகள் செய்யுங்கள். அது பொருளுக்கு இருக்கக்கூடிய வேல்யூவை தாண்டி வேல்யூ எண்ணற்ற மதிப்பே இல்லாத ஒரு விஷயங்கள் தான் இந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கு நம்ம மனசு திரும்பணும், நம்ம எண்ணங்கள் பக்காவாக உருவாக்கணும். இது எல்லாமே செஞ்சிட்டா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய வெற்றியையும் மிகப்பெரிய வளர்ச்சியையும் நிச்சயமாக அடைவீர்கள். திரும்பவும் உங்களுடைய பர்த்டே விஷஸ் எனக்கு ஒரு மிகப்பெரிய டானிக்கு. இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை கொடுத்த கடவுளுக்கும் என்னுடைய உயிரின் உயிரான சொந்தங்களுக்கும் நன்றிகளை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி லைவ் கரெக்டாக எக்ஸாக்ட்லி 6 to 8 இருக்குது. ஸோ அதனால் 6 மணிக்கு கரெக்டாக லைவ் ஆரம்பிச்சிடும். இன்ட்ரடக்ஷன் விஷ்ணு சாய்ராமுடைய ஸ்பீச்சில் இருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ உங்களுடைய எல்லோருடைய விஷஸும் நம்ம அன்பேசாய் குடும்பத்துக்கு தேவை. இங்கே எனக்கு தனி மனுஷனை தாண்டி எனக்கு கொடுக்கக்கூடிய விஷஸ் நம்ம அன்பேசாய் குடும்பத்துக்கு முழுவதுமாக போய் சேருன்ற நம்பிக்கையோட இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.